பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு குழம்பின குட்டையில இருக்கு. டிஎம்கே எதிர்ப்பு என்பதும் சிறுபான்மையினர் அரவணைப்பு என்பதும் gk வாசனுடைய வார்த்தைகளால் வெளிப்படுகின்றன. கமல்ஹாசனை மிக பெரிய அளவுல வளர்த்து விடக் கூடாது அப்படின்னு டிஎம்கேக்குள்ளேயே அவருக்கு எதிராக இருக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார். டிஎம்கே கூட்டணியில ஒரு செங்கலை கூட உருவ முடியாது அப்படிங்கிறதா இன்னைக்கு வரை யதார்த்தம். விஜய் வந்து யாருக்கு ஸ்பாய்லர் ரோல் பிளே பண்றாங்கிறது இப்பவே கெஸ் பண்ற கஷ்டம். நிச்சயமா இந்த ரெண்டு கழகங்களுக்கும் அச்சுறுத்தலாக அவர் உருவெடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். இந்த தேர்ட் பிளேயர்னு ஒருத்தங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்துடக்கூடாதுங்கிறதுல இந்த ரெண்டு கழகம் ரொம்ப கவனமா இருக்கும்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
பாமக யாருடன் கூட்டணி வைக்கும்?
வணக்கம் நண்பர்களே. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் சென்னை ராணி மெய்யம்மை அரங்கத்தில் இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி நடைபெற்றது. அதுல அரசியல் தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டது. அந்த அரசியல் தீர்மானத்தினுடைய கடைசி பாரால என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மாநில நலனிலும் தேசிய நலனிலும் அக்கறை உள்ள கட்சிகளுடன் கூட்டணி அமைக்கப்படும். இது வந்து ஒரு லைன். அதுக்கு அடுத்த லைன், எந்தெந்த கட்சிகளுடன் கூட்டணி அமைப்பது என்பது குறித்து முடிவெடுக்கும் அதிகாரம் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராம்தாஸ் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் கடைசி பரல இருக்கிற கடைசி ரெண்டு லைன். இதுல மாநில நலனிலும் தேசிய நலனிலும் அக்கறை கொண்ட கட்சிகள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்படின்னா இதை எப்படி டெசிஃபர் பண்றது? இப்ப மாநில நலன் அப்படின்னா இப்ப டிஎம்கே தமிழக நலன்ல அக்கறை கொண்ட கட்சி நீங்க வகைப்படுத்தலாம். ஏடிஎம்கேய அந்த விதத்துல வகைப்படுத்திடலாம். இப்ப பிஜேபியை தேசிய நலனில் அக்கறை கொண்ட கட்சின்னு வகைப்படுத்தலாம். ஆனா இவங்க மாநில நலன் தேசிய நலன் ரெண்டு கட்சியும் சொல்லிடுறாங்க. அப்படிங்கிறப்போ இப்போ பிஎம்கே என்ன சொல்லுகிறது, அது எதை குறிப்பாக சுட்டி காட்டுகிறது, இதை எப்படி உணர்றது? இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில டிஎம்கே சைடு கூட்டணியில் பெரிய மாற்றம் இருக்காது என்பது தெளிவாகி கொண்டிருக்கிறது. டிஎம்கே சைடுல யாராவது வெளியில போனா தான் இன்னொருத்தர் உள்ள வர முடியும். அதுலயும் குறிப்பா விசிகா போனாதான், விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியில போனாதான் பிஎம்கே போக முடியும். ஏற்கனவே ரொம்ப ரீசெண்டா கூட திருமாவளவன் சொல்லியிருக்கிறார், பாரதிய ஜனதா கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இருக்கிற இடத்தில் நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இப்போ பிஎம்கேக்கும் அதே நிலைப்பாடு தான் இருக்கும். விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற இடத்துல அவர்கள் இருக்க மாட்டார். அவங்க இருக்கிற இடத்துல pmk alliance வச்சிருந்தா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடுகிற வன்னியர்கள் மாற்றி ஓட்டு போட ஆரம்பித்து விடுவார். அது ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை பிஎம்கேக்கு கொண்டு வந்து சேர்க்கும்.
அப்படிங்கிறப்போ இல்ல ஒரு பாசிபிலிட்டி ரூல்ட் அவுட் என்ன அப்படின்னா, டிஎம்கேயுடன் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைப்பது அரிதினும் அரிது. அதற்கு வாய்ப்பு மிக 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 குறைவு, வாய்ப்பு இல்லைன்னே சொல்லிடலாம். அப்படின்னா இப்ப பிஎம்கேக்கு ரெண்டே சாய்ஸ் தான். ஒன்னு பிஜேபியோட அலையன்ஸ் வைக்கணும், இல்லாட்டி ஏடிஎம்கேயோட அலையன்ஸ் வைக்கணும். அப்படிங்கிறப்ப இப்ப யாரோட அலையன்ஸ் வைப்பாங்க? மாநில நலன் அப்படின்னு அதிமுகவை சொல்லுகிறது நம்ம எடுத்துக்கலாம். தேசிய நலன் அப்படின்னு அவங்க அறிக்கையில சொல்லி இருக்கிறது பிஜேபியை சுட்டி காட்டி சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கலாம். இப்ப ரெண்டு பாசிபிலிட்டி இருக்கு. இந்த ரெண்டு பக்கத்துல எந்த பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி நகரப்போகிறது? அதே நேரத்துல பிஎம்கே தொடர்ந்து பெரும்பாலும் தேர்தலில் தோற்றே வந்திருக்கிறது. சொல்லிக் கொள்ளுகிற மாதிரி வெற்றியை பெறவும் இல்லை. இப்ப தேர்தல் வெற்றி அப்படிங்கிறத ஒரு முக்கியமான கிரைட்டீரியாவா வச்சு அவங்க யாருடன் கூட்டணின்னு முடிவெடுக்க போறாங்களா, இல்லாவிட்டால் அன்புமணிய முக்கியமான கிரைட்டீரியாவா வச்சு அவங்க முடிவெடுக்க போறாங்களா? இதை வச்சுதான் கூட்டணி தொடர்பா அவங்க ஏதேனும் ஒரு முக்கிய முடிவை எடுக்க முடியும். இப்ப அன்புமணி ராமதாஸுக்கு மத்திய அமைச்சர் பதவி தருவது அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை பிஜேபி தலைமையிடமிருந்து ராமதாஸ் பெற்றால் அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபியுடன் அலையன்ஸ் வைக்க பிரகாசமான வாய்ப்பு உண்டு. அப்படி ஒரு உத்தரவாதம் கிடைக்கலன்னு வச்சுப்போம், அப்ப ஏடிஎம்கேயுடன் அவர் அலையன்ஸ் வைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சோ இதுல அநேகமா நான் நினைக்கிறேன் முக்கிய ஒரு கிரைட்டீரியாவா அன்புமணி ராமதாஸ் தான் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே நேரத்துல நீங்க பிஜேபிங்கிற ஆங்கிள் இருந்து பார்ப்போம். இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஆங்கிள் இருந்து நான் சொல்றேன், பிஜேபி ஆங்கிள் இருந்து பாருங்க. பிஜேபியில பிரதமர் மோடி இந்த முறை 400 சீட்டுக்கு மேல போகணும்னு டார்கெட் பிக்ஸ் பண்ணி இருக்கிறதா நாம் கேள்விப்படுகிறோம். அதனால்தான் அவங்க வந்து அது சார்ந்த ஸ்லோகனையே உருவாக்கியிருக்காங்க, இந்த 400ங்கிறத சொல்ற விதமாக. அப்படிங்கிறப்போ 400 எய்ம் பண்ணக்கூடிய ஒரு மோடிட்ட போய் அன்புமணி ராமதாஸுக்கு அமைச்சர் பதவி தந்தா உங்களோட கூட்டணி, அப்படி இல்லைன்னா கூட்டணி வைக்க முடியாது அப்படின்னு சொன்னா சார் பரவாயில்ல போயிட்டு போங்கன்றுவாங்க. ஏன்னா அவ்வளவு பெரிய டார்கெட்டை வைக்கக்கூடிய ஒரு மோடி, அந்த அளவுக்கு மோடி எதிர்பார்க்கிறார். மோடியுடைய அரசியல் ஞானம் எல்லோருக்கும் தெரியும். அப்படிங்கிறப்ப அவ்வளவு பெரிய லெவல்ல அவர் எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய ஒருத்தர்ட்ட போயிட்டு இந்த விஷயத்தெல்லாம் ஒரு முக்கிய முன்னிபந்தனை போல பேசி கொண்டிருந்தால் அதை மோடி என்கேஜ் பண்ணுவாரா?
அப்படி பேசி கொண்டிருந்தால் பேசுறவங்க மீதான மரியாதை என்ன அளவுக்கு இருக்கும்? இப்படிலாம் நிறைய விஷயங்கள். மோடிக்கு அது ஒரு பெரிய பொருட்டாக இருக்குமா? அதுதான் ரொம்ப முக்கியம். பிஎம்கேயோட சேர்ந்து போட்டியிடுறதுனால பிஜேபிக்கு என்ன லாபம் கிடைச்சிடும்? நார்த்ல பிஜேபி போட்டியிடக்கூடிய இடங்கள் எடுத்துட்டா கூட அதுல சவுத் அதிகமா இருக்கும், மேற்கு அதிகமா இருக்கும், வடக்கு கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். ஸோ பிஎம்கேயோட அலையன்ஸ் வைக்கிறது மூலமா பிஜேபிக்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்ன? ஸோ இந்த லாபத்துக்கு இவ்வளவு பெரிய விலையை கொடுக்கணுமா? இப்படிலாம் நிறைய கணக்கு வழக்கு இருக்குல்ல. அதனால மோடிட்ட வந்து நீங்க டிக்டேட்லாம் பண்ணி எனக்கு இப்படின்னா இப்படி வருவேன், இல்லைன்னா இல்லை அப்படிலாம் பேச முடியாது. ஏன்னா இவர்களை நம்பி அல்ல. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டுல என்ன வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பியே பிஜேபி கிடையாது. சென்ற முறை பிஜேபி ஒரு சீட்டு கூட தமிழ்நாட்டுல ஜெயிக்கல 2019. ஆனா 303 சீட்டோட ஆட்சியை பிடித்தது. அப்படிங்கிறப்போ இதையெல்லாம் ஒரு முன்னிபந்தனையாக வைத்துக் கொண்டு பிஜேபியுடன் ஒரு பேரத்தை நடத்த முடியுமா அப்படிங்கிறது தெரியல. அதற்கு பதிலாக ஒரு தேசிய கட்சியுடன் நாம் இணைந்திருப்பது நமக்கு எல்லா விதத்திலும் நல்லது, அது ஒரு பெரிய அடையாளம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோட பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபியை அணுகினால் அநேகமா அங்க இடம் கிடைக்கலாம். இது எப்படின்னு தெரியல. அதனால இந்த இப்போ உண்மையிலேயே பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு குழம்பின குட்டையில இருக்கு. எந்த பக்கம் போறது, எதுனால எதற்கு பயன், எது செஞ்சால் நமக்கு லாபம் நஷ்டம் அப்படிங்கிற அசஸ் பண்றதுலேயே அவங்களுக்கு நிறைய பிரச்சனையும் குழப்பமும் இருக்கிறது அப்படின்னு தெரிகிறது. ஆனா அவங்க மாநில நலன் தேசிய நலன் ரெண்டையுமே சொல்லியிருக்கிறாங்க. பாப்போம், அடுத்தாப்புல திரும்ப அவங்க கூடி பேசுவாங்க. எப்படினாலும் சரி, அநேகமா அந்த கூட்டணி தொடர்பா எல்லா விஷயங்களும் இந்த பிப்ரவரி மாதத்துக்குள்ள முடிந்து விடும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
gk vasan என்ன செய்ய போகிறார்?
gk vasan பல தலைவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். ஜஸ்ட் ஒரு 2 நாளைக்கு முன்னால எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்தார். அவர் வந்து மக்களவை தேர்தல் கூட்டணி தொடர்பாக சென்னையில வர்ற 12ஆம் தேதி தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற உள்ளது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் கூட்டணி குறித்து ஆலோசிக்க உள்ளதாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் gk vasan தெரிவித்திருக்கிறார். அதுல கூட அவர் என்னன்னா, நாங்க ஆலோசிக்க உள்ளோம் தான் சொல்லியிருக்கிறாரே ஒழிய முடிவெடுக்க உள்ளோம்னா சொல்லல. அது எப்போ அப்படின்னா, ஜஸ்ட் நேற்றைக்கு 3ஆம் தேதி தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள், அணித்தலைவர்கள் இவர்களுடைய ஆலோசனை கூட்டம் கட்சி தலைவர் gk vasan தலைமையில சென்னை டி நகரில் நடைபெற்றது. அது நடக்கிறதுக்கு முன்னால gk vasan செய்தியாளர்களை சந்தித்தார்.
அப்போ அவர் சில விஷயங்களை கூறினார். அவர் என்ன சொன்னார்ங்கிறத முதல்ல பார்த்துடலாம். ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடனான சந்திப்பு நட்பு ரீதியானது. அதே போல நேற்று முன்தினம் தமிழ்நாடு பிஜேபி தலைவர் அண்ணாமலையிடமும் நான் தொலைபேசியில் பேசியிருக்கிறேன். 2 நாட்களுக்கு முன்பு லோக்சபாவில் வைத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் JP நட்டாவை நான் சந்தித்தேன். நாளை மறுதினம் PMK உடைய தலைவர் அன்புமணி ராமதாஸை நாடாளுமன்றத்தில் சந்தித்து பேச இருக்கிறேன். 2021 தேர்தலின் போது இணைந்து செயல்பட்டவர்களிடம் இப்போது நட்பு ரீதியாக செயல்பட்டு வருகிறோம். தமிழ் மாநில காங்கிரஸ் எந்த கூட்டணியில் இருந்தாலும் மத நல்லிணக்கத்தை நிலைநாட்டும் கட்சியாகவே அது இருக்கும். குறிப்பாக சிறுபான்மையினருக்கு பாதுகாவலனாக இருக்கும். இதை நம்ம கொஞ்சம் அண்டர்லைன் பண்ணிக்கணும். அதாவது தமிழ் மாநில காங்கிரஸ் எந்த கூட்டணியில இருந்தாலும் சரி, அது மத நல்லிணக்கத்தை நிலைநாட்டும் கட்சியாக இருக்கும். குறிப்பாக சிறுபான்மையினருக்கு, மைனாரிட்டிஸுக்கு பாதுகாவலனாக இருக்கும் என்று gk vasan சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, தமிழ் மாநில காங்கிரஸ் பொதுக்குழு செயற்குழு கூட்டம் எக்மோர்ல வர 12ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அதில் விவாதித்து மக்களவை தேர்தலில் தமிழ் மாநில காங்கிரஸ் யாருடன் கூட்டணி வைப்பது என்பது குறித்து ஆலோசிக்கப்படும். அதற்கு பின்னர் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளோடு ஆலோசித்து கூட்டணி குறித்து நாங்கள் அறிவிப்போம். அரசியல் கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய விஜய்க்கு என்னுடைய வாழ்த்துகள். நடிகர் விஜய் தன்னுடைய அரசியலில் தெரிவித்தது போல நிர்வாக சீர்கேடுகள், ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் தான் டிஎம்கே ஆட்சியில் நிலவி வருகிறது. தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதிகளில் பெரும்பாலானவற்றை டிஎம்கே நிறைவேற்றவே இல்லை. எனவே தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது என்று gk vasan தெரிவித்திருக்கிறார். சோ இதுல ரெண்டு விஷயம். ஒன்னு, தமிழ் மாநில காங்கிரஸ் எதற்கு ஆதரவாக இருக்கும், அது என்ன விதமான கட்சி அப்படிங்கிறத கோடிட்டு காட்டியிருக்கிறார். அது மத நல்லிணக்கத்தை நிலைநாட்டும் கட்சி, சிறுபான்மையினருக்கு பாதுகாவலனாக இருக்கக்கூடிய கட்சி. இது ஒண்ணு. ரெண்டாவது, அந்த பிரஸ் மீட்ல ரொம்ப கடுமையாக டிஎம்கே ஆட்சியை தாக்கி பேசியிருக்கார். டிஎம்கே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல, இன்னொன்னு நிர்வாக சீர்கேடு, ஊழல் இதெல்லாம் மலிந்திருக்கிறது. நடிகர் விஜய் அதையெல்லாம் எதிர்ப்பேன் என்று கூறியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நடிகர் விஜய் டிஎம்கே எதிர்ப்புல கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறத அவர் சுட்டி காட்டியிருக்கிறார். சோ டிஎம்கே எதிர்ப்பு என்பதும் சிறுபான்மையினர் அரவணைப்பு என்பதும் gk வாசனுடைய வார்த்தைகளால் வெளிப்படுகின்றன. அப்படின்னா gk vasan எதை நோக்கி நகர்கிறார் அப்படிங்கிறத நாம் குறிப்பால் உணர முடியும். அவர் சிறுபான்மையினர் அப்படிங்கிறத ஒரு முக்கியமான ஒரு கிரைட்டீரியாவாக வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்போ அவர் எந்த அளவுக்கு பிஜேபி பக்கம் வரப்போகிறார் என்னன்னு தெரியல. ஆனா அதே நேரத்துல ஜேபி நட்டாவுடனும் அவர் பேசியிருக்கார். இந்த 2021 கூட்டணி வைத்த ஏடிஎம்கேட கூட்டணி வைத்த தலைவர்கள்லேயே அவர் ஒருவர் தான் இன்னைக்கு வரைக்குமே திரும்ப பிஜேபி ஏடிஎம்கேல சேர்ந்து நிற்கணும் சேர்ந்து நிற்கணும் தொடர்ந்து சொல்லி கொண்டு இருக்கிறவர். அவர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்தாலும் சரி, நட்டாவை சந்தித்தாலும் சரி, எல்லோரும் சேர்ந்து இருக்க வேண்டிய அவசியத்தை எடுத்துரைக்கக்கூடிய தலைவராக gk vasan ஒருவர் தான் இருந்து வருகிறார். சோ தனிப்பட்ட முறையில் அந்த தலைவர்களை சந்திக்கிற போதெல்லாம் அவர் அதை வலியுறுத்துகிறார் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ரொம்ப ரீசெண்டா அவரை நான் ஒரு திருமண நிகழ்வுல சந்திச்சு பேசிக்கிட்டு இருந்தேன். அதாவது டெல்லி ராஜகோபாலன் அவர்களுடைய இரண்டாவது மகனுடைய திருமணம் சென்னையில. அந்த நிகழ்வுக்கு அவரும் வந்திருந்தார். அப்போ அவர்கிட்ட பேசியிருந்தப்போ ஒரு விஷயத்த சொன்னார். என்னன்னா, திருவையாறு உற்சவம் அதை கோட் பண்ணி வழக்கத்துக்கு மாறா மிக பிரம்மாண்டமான கூட்டம் வந்திருந்தது. ஏன்னா தியாக பிரம்மம் ஆராதனை செய்தது ராமபிரானை தான். அதை கோட் பண்ணி இவ்வளவு கூட்டத்தை எதிர்பார்க்கல, ஒருவேளை அயோத்தி ராமர் எஃபெக்ட் போல இருக்கு அப்படின்னு அவர் சொன்னார். அந்த இடத்துல மோடிக்கு ஆதரவாகவும் மோடியை புகழ்ந்தும் அவர் கருத்து கூறி கொண்டிருந்தார். சோ அவர் எல்லா தலைவர்களாலும் விரும்பப்படக்கூடிய ஒரு தலைவர் gk vasan. ஆனா அதே நேரத்துல ஒரு கட்சிங்கிற முறையில அவங்களுக்கு சாதகமான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தாக வேண்டியிருக்கும். அப்படின்னா எதை வச்சு கூட்டணி சம்பந்தமா நிலைப்பாடு அவர் எடுப்பார் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு கிரைட்டீரியா அவருடைய பிரஸ் மீட்ல இருந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஒன்னு, சிறுபான்மையினர் நலன். அவரே சொல்லிடுறார், சிறுபான்மையினர் பாதுகாவலராக தமாக இருக்கும், சிறுபான்மையினர் நலன். இரண்டாவது டிஎம்கே எதிர்ப்பு. ஏன்னா விஜய்க்கே அதை அவர் அட்வைஸ் பண்ணுகிறார். இந்த இரண்டு கிரைட்டீரியன் அடிப்படையில அவர் கூட்டணி தொடர்பாக ஒரு முடிவெடுப்பார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
திமுக கூட்டணியிலிருந்து ஏதேனும் கட்சி வெளியேறுமா?
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில எந்த கட்சியும் வெளியேற மாதிரி தெரியல. எல்லாரும் தெளிவா ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எல்லா கட்சியும் கூடுதலா கேட்கறாங்க. இப்ப இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கூட அவங்க தொகுதி பங்கீடு பேசியிருக்காங்க. 4 தொகுதி கேட்டிருக்காங்க. போன தடவை 2 கொடுக்கப்பட்டது, இரண்டிலும் அவர்கள் வென்றார்கள். இந்த முறை 4 தொகுதி கேட்டிருக்காங்க. ஆனா இது சாதாரண நடைமுறை வழக்கம்னு வைங்களேன், 4 கேட்டா தான் 2ஓ 1ஓ கொடுப்பாங்க. ஸோ அதனால அவங்க 4 கேட்டிருக்கலாம். அதனால அங்கேருந்து ஒரு செங்கல் கூட பெயர்ற மாதிரி தெரியல. ஆனா அங்க ஒரு இடைவெளி ஒண்ணு இருக்கு. ஐஜேகே போன தடவை டிஎம்கேயோட இருந்தது, பச்சைமுத்துடைய கட்சி, இந்த தடவை இல்லை. இப்ப அந்த இடத்துல கமல்ஹாசன் உள்ளே வரலாமா என்று பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் கமல்ஹாசனை மிக பெரிய அளவுல வளர்த்து விடக் கூடாது அப்படின்னு டிஎம்கேக்குள்ளேயே அவருக்கு எதிராக இருக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்.
அதே போல டிஎம்கே கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கட்சிகளிலேயே சில கட்சிகள் அவருடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. அதே நேரத்துல கமல் தரப்புல 2 தொகுதிகளை டிஎம்கேயிடம் கேட்டிருப்பதாக நமக்கு தகவல் வருகின்றன. ஒன்னு கோவை, இன்னொன்னு தென் சென்னை. இந்த இரண்டு தொகுதியுமே அவர் கேட்டிருக்கிறதாகவும் அதுல தென் சென்னையில் கமல்ஹாசன் போட்டியிடுவார் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் கமல்ஹாசனை கூட்டணிக்குள்ள அனுமதிப்பதா இல்லையா அப்படிங்கிறது தொடர்பா டிஎம்கே இப்போது வரை ஒரு தயக்கமாகவே இருக்கிறது, எந்த ஒரு முடிவுக்கும் வரவில்லை. இது வந்து இந்த ஐஜேகே போனதுடைய அந்த கேப்ல அந்த இடத்துல கமல்ஹாசனை சொருகிறது அப்படின்னு ஒரு பார்வை இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ள கமல்ஹாசன் தீவிரமாக முயற்சி செய்து வருகிறார். ஆனா அதுல டிஎம்கே பெரிய அளவுல ஆர்வம் காட்டவில்லை. ஏன்னா டிஎம்கே தலைவர்கள்லயே பல பேர் வந்து கமல்ஹாசனை வளர்த்து விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால கமல்ஹாசன் உள்ளே வருவாரா இல்லையா அது தெரியல. ஒருவேளை உள்ளே வந்தால் டிஎம்கே கூட்டணியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய முக்கிய மாற்றமாக இருக்கும். ஏற்கனவே இருந்த கூட்டணியிலேருந்து இப்ப எந்த அளவுல மாறி இருக்கு அப்படின்னா கமல்ஹாசன் உள்ளே வந்தார் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதை தவிர்த்து மோராலஸ் டிஎம்கே கூட்டணியில ஒரு செங்கலை கூட உருவ முடியாது அப்படிங்கிறதா இன்னைக்கு வரை யதார்த்தம். இன்டாக்டா அந்த கூட்டணி கூட்டணியாகவே இருந்து கொண்டிருக்கிறது.
விஜய் வருகையால் அரசியல் கணக்கு எவ்வாறெல்லாம் மாறும்?
முதல்ல விஜய் தன்னுடைய அரசியல் பிரவேச அறிக்கையில சொல்லியிருக்கிற மாதிரி வருகிற இந்த 2024 மக்களவை தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை. அதனால இந்த மக்களவை தேர்தலை பொறுத்தளவுல அவருடைய தாக்கம் என்பது, அதாவது அவருடைய அரசியல் தாக்கம் என்பது பெருமளவில் இருக்காது. ஆனால் அதே நேரத்துல தொலைக்காட்சி விவாதங்கள், தொலைக்காட்சியில தொடர்ந்து அடிபடுவது, இவற்றின் மூலமாக விஜய் வந்து தன்னுடைய இமேஜை வளர்த்து கொள்ள இந்த தேர்தலை பயன்படுத்திக் கொள்வார். இந்த தேர்தலில் அவர் யாரை ஆதரிக்கிறார், யாரை எதிர்க்கிறார், தன்னுடைய நிலைப்பாடு என்ன, அது எதையும் சொல்ல போறதில்லை. அது ஆல்ரெடி அவர் இந்த தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டு இருக்கிறார். நாங்கள் குறிவைக்க போவது 2026 சட்டப்பேரவை தேர்தலை தான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அதனால மக்களவை தேர்தலை பொறுத்தளவுல அவர் ஒரு பெரிய இம்பாக்டை உருவாக்க போறதில்லை. இந்த மக்களவை தேர்தல் நடக்கக்கூடிய இந்த ஒரு ஸ்பேன் ஆஃப் ஒரு 3 or 4 months அந்த டயத்துல ஒவ்வொரு செய்தியிலும் தன்னுடைய பெயர் அடிபடுகிற மாதிரி விஜய் பார்த்துக் கொள்வார். அதாவது தன்னுடைய சொந்த வளர்ச்சி, அரசியல் வளர்ச்சி அவர் பார்த்துக் கொள்வார். அதற்கான தருணமாக வர இருக்கும் தேர்தலை அவர் பயன்படுத்திக் கொள்வார். ஆனால் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் அவர் என்ன செய்ய போகிறார்? அவர் யாருக்கு ஸ்பாய்லர் ரோல் பிளே பண்ணுவார்? அதாவது அவரால் யாருக்கு நஷ்டம், அவரால் யாருக்கு லாபம், அவர் ஏதேனும் ஒரு கூட்டணிக்குள்ள போவாரா? இந்த மாதிரி பல்வேறு கணக்குகள் இருக்கு. அவர் நான் ஒன்று கேள்விப்பட்டேன், அவர் ரீசன்ட், அதாவது ஜனவரி 25ஆம் தேதி அவர் நடத்தின நிர்வாகிகள் கூட்டத்துல ஒரு நிர்வாகி துணிச்சலா எந்திருந்து விஜய்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஏங்க இந்த மாதிரி அரசியலுக்கு வரைய அது இதுன்னு சொல்றீங்க, உங்களை நம்பி நாங்கெல்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம், திடீர்னு நீங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டா நாங்க என்ன பண்றது அப்படின்னு ரொம்ப இன்னசென்ட்டா கேட்டிருக்காரு. அதுக்கு விஜய் சொன்ன பதில், ரஜினிகாந்த் செய்த தவறை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ இதுல இருந்து நமக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, மற்ற நடிகர்கள் எந்தெந்த இடத்துல தப்பு பண்ணாங்க, என்ன பண்ணாங்க, இதை வந்து விஜய் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுகிறார், இதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணுகிறார் என்று நமக்கு தெரிகிறது. அப்படி பார்த்தால் ரஜினிகாந்தை கூர்ந்து கவனிச்ச விஜய் விஜயகாந்தையும் கூர்ந்து கவனித்திருப்பார் அப்படின்னு நாம நம்பலாம். விஜயகாந்த் வந்து 2006 திருப்பரங்குன்றத்தில் வைத்து தன்னுடைய கட்சியை தொடங்கினார். 2006 சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட்டு தனித்து போட்டியிட்டு 8.5% வாக்குகளை பெற்றார். அதுக்கப்புறம் வந்த 2009 மக்களவை தேர்தலில் தனித்து போட்டியிட்டு 10.5% வாக்குகளை பெற்றார். சோ தொடர்ந்து அவர் வந்து அப்போ ஏடிஎம்கேக்கு ஸ்பாய்லர் ரோல் பிளே பண்ணார். அவர் வந்து வாக்குகளை பிரிச்சு பிரிச்சு வெற்றி பெற வேண்டிய அதிமுகவை தோல்வியுறச் செய்து கொண்டே வந்தார். அதனால தான் 2011 விஜயகாந்துடன் ஒரு அலையன்ஸை உருவாக்கினார் ஜெயலலிதா. அவருக்கு 40 தொகுதி தரப்பட்டது. 29 தொகுதிகளில் அவர் வென்று பிரதான எதிர்க்கட்சி தலைவராக அமர்ந்தார். அன்னைக்கு தொடங்கியது வினை, அதுக்கப்புறம் தொடர்ந்து சரிவு. சோ பெரிய கட்சிகளுடன் கூட்டணி வைப்பது அப்படின்னு போயாச்சுன்னா காலக்கிரமத்துல அந்த பெரிய கட்சிகள் இந்த புதிதாக உருவான கட்சிகளை கொஞ்சம் கொஞ்சமா சப்ஜாடா அழித்து விடுகின்றன. அந்த விஷயத்துல இரண்டு கழகங்களும் ஒன்றுபட்டு செயல்படும், அவங்களுக்குள்ள ஒரு சிண்டிகேட் இருக்கும். மூணாவதா ஒரு முக்கியமான பிளேயர் உருவாவதை இந்த இரண்டு கழகங்களுமே அனுமதிக்காது. சோ மூணாவதா ஒரு ஆள் வந்துடக்கூடாதுங்கிறத பார்த்து கொள்வதில் இந்த இரண்டு கழகங்களும் ஒன்றுபட்டு செயல்படும். அவங்க ஒன்றுபட்டு செயல்படுறது விசிபிளா நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனா அவங்களுக்குள்ள ஒரு ஒருங்கிணைவு இருக்கும், ஒரு சிண்டிகேட் இருக்கும். விஜயகாந்த் விஷயத்துல நம்ம பார்த்தாச்சு நிறைய. சில நேரத்துல டோன்லயே ரெண்டு தலைவர்களும் ஒரே மாதிரி பேசுவாங்க. இப்போ ஜெயலலிதா வந்து ரொம்ப வெளிப்படையா விஜயகாந்த் மது அருந்தி விட்டு சட்டப்பேரவைக்கு வருகிறார் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு பிரஸ் மீட்ல செய்தியாளர் கூட்டத்தில் கலைஞர் பேசுறப்ப இந்த மாதிரி விஜயகாந்த் பேசி இருக்கிறாரே அப்படின்னு சொல்றப்போ உடனே கலைஞர் இன்றைக்கு கூடுதலாக உள்ளே போயிருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். அவ்வளவுதான். சோ விஜயகாந்த் விஷயத்துல ரெண்டு தலைவர்களுடைய டோனும் ஒரே விதமாக இருந்தது. நீங்க கூர்ந்து கவனிக்கணும். அதாவது அனலிட்டிக்கலா அப்படியே அக்குவேற அணிவேற பிரிச்சுட்டு வந்தீங்கன்னா பல சிமிலாரிட்டிஸை நீங்க பார்க்கலாம். இந்த தேர்ட் பிளேயர்னு ஒருத்தங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்துடக்கூடாதுங்கிறதுல இந்த ரெண்டு கழகம் ரொம்ப கவனமா இருக்கும். அவங்களுக்குள்ள ஒரு ஒத்துமையெல்லாம் இருக்கும். அப்படிங்கிறப்போ இப்ப விஜய் வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தலாக, அரசியல் அச்சுறுத்தலாக உருவாகிறார் அப்படின்னா அந்த ரெண்டு கழகங்களுமே அவருக்கு பின்னடிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது, விஜயும் விஜயகாந்தியும் பார்த்திருப்பார் அப்படிங்கிற காரணத்தினால இந்த பெரிய கழகங்களோட எதிர்காலத்தில் அவர் கூட்டணி வைக்க மாட்டார் அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். தன்னுடைய தலைமையில ஒரு புதிய கூட்டணியை உருவாக்குவதற்கு அவர் பாடுபடுவார். இப்ப விஜய் தலைமையை ஏற்பதற்கு காங்கிரஸ் தயாராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, 2010 விஜய் வந்து ராகுல் காந்தியை சந்தித்தவர். இன்னொன்னு, விஜய் வந்து தன்னை வந்து ஜோசப் விஜய் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமைப்பட்டவர். அந்த அளவுக்கு தீவிர கிறிஸ்தவர். சோனியா காந்தியும் ஒரு கிறிஸ்தவர். அப்ப ரெண்டு பேருமே கிறிஸ்தவர்ங்கிற முறையில கண்ணுக்கு புலனாகாமல் இழையோடுகிற ஒரு நட்பு இருக்குல்ல, அது காங்கிரஸையும் விஜயையும் அரசியல் ரீதியாக ஒன்று சேர்க்கலாம். அதனால 2026 விஜய் தலைமையை ஏற்று காங்கிரஸ் அந்த கூட்டணிக்குள்ள வருவதற்கு தயாராக இருக்கும். அதே போல இன்னைக்கு டிஎம்கேயோட எந்த கட்சிகள்லாம் இருக்கோ, குறிப்பா கம்யூனிஸ்டுகள் உட்பட அவங்கள விஜயை நோக்கி வரலாம். அப்படிங்கிறப்போ விஜய் வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு கூட்டணியை உருவாக்கக்கூடும் விஜய் அவரை நிச்சயமா. அப்படிங்கிறப்போ 2026 தேர்தல் பார்த்தீங்கன்னா டிஎம்கே தலைமையில ஒரு கூட்டணி, ஏடிஎம்கே தலைமையில ஒரு கூட்டணி, விஜய் தலைமையில ஒரு கூட்டணின்னு இருக்கும். இதுக்கு இடையில பிஜேபி தனியாக போட்டியிடுவது அப்படின்னு முடிவு செய்தால், அதான் 2026 அது போன்ற ஒரு முடிவை எடுத்தால் அதே மாதிரி பிஜேபி தலைமையில ஒரு கூட்டணி அப்படின்னு அமையலாம். அப்போ பலவிதமான ஒரு இப்பவே ஒரு 4 முனை போட்டிக்கான ஒரு பிக்சர் நம்ம கண்ணுக்கு தெரிகிறது. இது தவிர்த்து சீமான் வேற. அதனால விஜய் வந்து யாருக்கு ஸ்பாய்லர் ரோல் பிளே பண்றாங்கிறது இப்பவே கெஸ் பண்ற கஷ்டம். நிச்சயமா இந்த ரெண்டு கழகங்களுக்கும் அச்சுறுத்தலாக அவர் உருவெடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த காலத்துல நீங்க விஜயுடைய ட்ராக் ரெக்கார்டை பாருங்க, அவர் எல்லா கட்சியும் பகைத்து கொண்டு இருக்கிறார், பிரதானமான எல்லா கட்சியும். அதே போல பிரதானமான இரண்டு கட்சிகளுக்கு பயன்பட்டும் இருக்கிறார். இப்போ 2010 அவர் ராகுல் காந்தியை சந்திக்கிறார். 2009 தான் விஜய் ரசிகர் மன்றம் விஜய் மக்கள் இயக்கமாக மாறியது. அதிலிருந்து அவர் அரசியலுக்கு வருவார் அப்படிங்கிற டாக்ஸ் உருவாச்சு. அதுக்கு அடுத்த ஆண்டு 2010 அவர் ராகுல் காந்தியை சந்திக்கிறார். இதை கலைஞர் ரசிக்கிறார். என்னது இவர் போய் ராகுல் காந்தியை பார்க்கிறார் அப்படின்னு நினைச்சார். அதை ஒட்டி 2011 காவலன் படம், இந்த காவலன் படம் வெளியிடுவதில் நிறைய பிரச்சனைகளை அவர் சந்திக்கிறார். இது ஒண்ணு.
இப்ப இதுக்கு பழுது இருக்கணும். 2011 விஜய் மக்கள் இயக்கம் அதிமுகவுக்காக உழைக்கிறது. உழைக்கிறதுக்கு முன்னால எஸ் ஏ சந்திரசேகர் ஜெயலலிதாவை சந்தித்து பார்க்கிறார். சந்தித்ததுக்கு பிறகு எங்களுடைய விஜய் மக்கள் இயக்கம் அதிமுகவுக்கு உழைக்கும் என்று அவர் டிக்ளேர் பண்ணுகிறார். உழைக்கிறது. 2011 மிகப்பெரிய வெற்றியை ஜெயலலிதா ஈட்டுகிறார். அப்படி ஈட்டினதுக்கு பிறகு ராமருக்கு அணில் பயன்பட்டதை போல நாங்கள் அம்மாவின் வெற்றிக்கு பயன்பட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல, அதை சொல்றப்போ ஒரு வார்த்தை என்னன்னா, அவரை இந்த வெற்றியில எங்களுக்கும் பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டார். அது ஜெயலலிதா ரசிக்கல. ஏதோ ஜெயலலிதா வெற்றி பெற்றதை இவர்கள் மூலமாகத்தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோனை அவர் புரிந்து கொண்டார். அதுக்கப்புறம் இந்த 2013 நினைக்கிறேன், அந்த அந்த டயத்துல வந்து தலைவா படம் வருது. அதனுடைய வெளியீட்டுல பெரிய சிக்கல். சோ அதை சார்ட் அவுட் பண்றதுக்காக போயஸ் கார்டனுக்கே விஜய் வருகிறார். வந்தா கார்லயே பல மணி நேரம் காத்திருக்கிறார். கடைசியில ஜெயலலிதா சந்திக்க முடியாமலேயே அவர் திரும்புகிறார். அதுக்கப்புறம் 2021 தேர்தல், 2021 தேர்தலில் பாத்தீங்கன்னா விஜய் வந்து சைக்கிள்ல வந்து ஓட்டு போடுகிறார். சோ பெட்ரோல் விலை உயர்வை எதிர்த்து அவர் சைக்கிளில் வந்தார் என்று டிஎம்கே பிரச்சாரம் பண்றாங்க. அதன் மூலமா டிஎம்கே ஆதாயம் அடைகிறது. சோ 2011 பீரியட்ல டிஎம்கேக்கும் விஜய்க்கும் முட்டி கொண்டது. 21ல விஜய் டிஎம்கேக்காக பாடுபடுகிறார். அதே போல 2011 சட்டப்பேரவை தேர்தலில் ஏடிஎம்கேக்காக விஜய் பாடுபட்டு இருக்கிறார். அதே நேரத்தில் அதை தொடர்ந்து வந்த ஆண்டுகள்ல ஏடிஎம்கேக்கு அவருக்கும் முட்டி கொள்ளுகிறது. ஸோ இந்த ரெண்டு பெரிய கழகங்களுக்கு ஆதரவாகவும் அவர் செயல்பட்டு இருக்கிறார், எதிராகவும் மோதி இருக்கிறார். இந்த ரெண்டு இருக்கு. இதெல்லாம் போக தேசிய கட்சின்னு எடுத்துக்கிட்டா பிஜேபி. பிஜேபி தொடர்பா மெர்சல் அப்படிங்கிற படத்துல விஜய் வைத்த விமர்சனங்கள் எல்லோருக்கும் தெரியும். அதுவும் ஜிஎஸ்டியை பத்தி ரொம்ப கடுமையான விமர்சனங்களை எல்லாம் அவர் வைத்து வாங்கி கட்டி கொண்டு இருக்கிறார். அப்பதான் ஹெச் ராஜா அவர்கள் ஏன் விஜய் வந்து ஜோசப் விஜய்னு சொல்லக்கூடாது, தன்னுடைய கிறிஸ்தவ பேரை ஏன் மறைக்கிறார் என்று கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க 2017 பாத்தீங்கன்னா அவர் தன்னுடைய ஒரு லெட்டர் பேட்ல மெர்சல் படத்துக்கான அந்த நன்றியை தெரிவிக்கிறார். பட வெற்றிக்கான நன்றியை, இந்த மாதிரி ரசிகர்கள் வெற்றி பெற செய்தமைக்காக என்னுடைய நன்றி அப்படின்னு அந்த லெட்டர் பேடுல அவர் வந்து ஜோசப் சி ஜோசப் விஜய் அப்படிங்கிற பேர்ல வெளியிடுகிறார். மேல ஜீசஸ் சேவ்ஸ் அப்படிங்கிற வாசகம்லாம் இருக்கு. தன்னை ஒரு தீவிர கிறிஸ்தவராக பட்டவர்த்தனமாக காட்டிக் கொள்ளுகிறார். இது வந்து பிஜேபியை, ஹெச் ராஜாவை, சங் பரிவார அமைப்புகளை இரிட்டேட் பண்ணுங்கிறதுக்காகவே அவர் அவ்வாறு செய்தார். இதே விஜய் 2014 அப்பதான் மோடி அவர்கள் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட தருணம். அப்போ மோடியை கோயம்புத்தூர்ல சந்திச்சு பேசுகிறார். 2014 ஏப்ரல் 16ஆம் தேதி கோவையில் அவர் சந்தித்து பேசுகிறார். சோ 2014 மோடியை சந்திக்கிறார். 2017 மெர்சல் படத்தின் மூலமாக மோடியை இரிட்டேட் பண்ணுகிறார். இந்த ரெண்டுமே நடக்கிறது. அதே போல பாத்தீங்கன்னா 2011 ஆகஸ்ட்ல அண்ணா ஹசாரே டெல்லியில போராட்டம் நடத்தினப்போ டெல்லிக்கு நேரில் சென்று தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கிறார் விஜய். அப்போ தமிழ்நாட்டினுடைய முக்கிய காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவரான EVKS Elangovan, ஒழுங்கா வருமான வரி கட்டாதவங்க எல்லாம் அங்க ஹசாரேக்கு போய் ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு விஜயை மறைமுகமாக குறிப்பிட்டு தாக்கி பேசினார். சோ காங்கிரஸ் தலைவர் ஒருவர் விஜயை சாடிய வரலாறும் உண்டு. அவர் அண்ணா ஹசாரே பக்கம் போன அந்த ஹிஸ்டரியும் இருக்கு. சோ விஜய் எல்லா திசையிலும் எல்லா விதமாகவும் செயல்பட்டு இருக்கிறார். அப்படிங்கிறப்போ வருகிற தேர்தலில் அவர் எந்த கட்சியோட இருப்பார் அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு தான் நான் பதில் சொன்னேன். அவர் எந்த கட்சியுடனும் இல்லாமல் தன் தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கு அவர் பாடுபடுவார். அப்படித்தான் அவர் கொண்டு போவார்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரதான கட்சிகளோட கூட்டணி வச்சு பண்ணோம்னா இந்த கூட்டணிக்காக அவர்கள் கொடுக்க விஜய் வாங்க அப்படிங்கிற ஒரு பிக்சர் ஒண்ணு கிடைச்சு போகும். ஆரம்பத்துல அப்படி ஒரு பிக்சர் செட் ஆச்சுன்னா அப்புறம் கடைசி வரைக்கும் விஜய் பெறக்கூடிய ஒருவராகத்தான் இருப்பார், கொடுக்கக்கூடிய ஒருவராக மாறவே முடியாது தமிழக அரசியல்ல. இந்த ஆபத்தையெல்லாம் விஜய் உணர்ந்திருப்பார்னு நினைக்கிறேன். அதனால விஜய் தன்னுடைய தலைமையில் ஒரு கூட்டணி அமைத்து முட்டி மோதி பார்ப்பார் அப்படின்னு தான் எனக்கு தோன்றுகிறது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.